வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு முஸ்லீம் தம்பதியினர் வந்து அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர்கள் அந்த பெண் வந்து ஜீவனாம்சம் வேண்டி மனு தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் இருபதாயிரம் வந்து ஜீவனாம்சம் வழங்க உத்தரவு பிறப்பிக்கிறது. அதை எதிர்த்து வந்து கணவர் தரப்பில் வந்து மேல்முறையீடு செய்யப்படுகிறது. இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக நீலகிரி மாவட்டத்தைச் சார்ந்த இஸ்லாமிய தம்பதியினர் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர்களுக்கு வந்து திருமணம் நடைபெற்றிருக்கிறது. திருமணத்தின் போது அந்த பெண் வந்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். அதுபோன்று அந்த கணவரும் அதாவது கர்நாடகாவில் வந்து மருத்துவக் கல்லூரி ஒன்றில் உயர் பணியில் அவர் வந்து பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் அவர்களுக்குள்ளாக குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இதன் காரணமாக உதகை நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டு அது வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் வந்து அந்த மனைவி அவர் வந்து அவரையும் அவரது குழந்தையும் வந்து பராமரிப்பதற்காகவும் அவர் வந்து இடைக்கால ஜீவனாம்சம் வேண்டி மனு தாக்கல் செய்கிறார். அப்போ அந்த மனுவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்தையுடைய வளர்ப்பு குறித்து கணவருக்கு அக்கறை இல்லை, அந்த குழந்தையுடைய படிப்பு செலவையும் கணவர் கவனிப்பதில்லை, மேலும் தற்போது எனக்கும் வந்து வேலை இல்லை என்று தெரிவித்த அந்த மனுதாரர் அந்த பெண்மணி அந்த வழக்கை வந்து இதை வந்து இடைக்கால ஜீவனாம்சம் வழங்க வேண்டும். தற்போது கணவர் வந்து அவர் வந்து கர்நாடகாவில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியில் நல்ல பணியா பணியில் இருக்கிறார். அவர் வந்து மாதம் இரண்டரை லட்சம் வந்து சம்பளம் பெறுகிறார். அதனால் வந்து என்னையும் எனது குழந்தையும் வந்து பராமரிப்பதற்காக மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் இடைக்கால ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மனுவை விசாரித்த உதகை நீதிமன்றம் இருதரப்பு விசாரணையும் முடித்த பின்பு மாதம் இருபதாயிரம் ரூபாய் வந்து வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பித்தது. இதை வந்து எதிர்த்து கணவர் தரப்பில் வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. மேல்முறையீட்டு மனுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அவர்கள் சிவில் நடைமுறை சட்டத்தை இந்த வழக்கில் பயன்படுத்த முடியாது. சிவில் நடைமுறை சட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் ஜீவனாம்ச மனு தாக்கல் செய்ததன் பேரில் உதகை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு ஏற்கக்கூடியது அல்ல என்று அதை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார்கள். மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி பிறப்பித்த உத்தரவு என்னன்னா, பொதுவாக ஒரு கணவரானவர் அதாவது தனது மனைவியையும் குழந்தையையும் பராமரிக்க வேண்டிய கடமை வந்து இயல்பாகவே இருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் ஜீவனாம்சம் வழங்குவதற்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட மத்திய சட்டத்தில் ஜீவனாம்சம் வழங்குவதற்கான எந்த பிரிவுகள் இல்லை என்றாலும் நீதிமன்றத்திற்கு உள்ளார்ந்த அதிகாரம் வந்து இருக்கிறது. அப்போ ஒரு மனைவி வந்து தன்னையும் தனது குழந்தையும் பராமரிக்க வேண்டி ஜீவனாம்சம் கோருவது வந்து அவருக்கு உரிமை இருக்கிறது. அப்போ அந்த உரிமையை வந்து மறுக்கும் பட்சத்தில் சமவாய்ப்பு மறுக்கப்படுகிறது, நீதியும் அந்த பெண்ணிற்கு மறுக்கப்படுகிறது என்று தெரிவித்த நீதிபதிகள், அதாவது அந்த கணவர் அந்த குழந்தை பராமரிப்பிற்காகவும் அந்த மனைவி பராமரிப்பிற்காகவும் இருபதாயிரம் வழங்கி விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வந்து உறுதி செய்யப்படுவதோடு கணவர் தரப்பில் செய்யப்பட்ட மேல்முறையீடு வந்து ரத்து செய்யப்படுகிறது என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள், பொதுவாக இது போன்ற வழக்குகளில் கணவர் தரப்பில் அவர் வந்து அதாவது வருமானம் இல்லாத சூழ்நிலையில் வேலையற்ற நபராக இருந்தாலும் கூட மனைவி மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் பராமரிப்பு செய்ய வேண்டிய கடமை இருப்பதனால் அவர்கள் எப்பாடுபட்டாவது, அதாவது இன்னும் சொல்லப்போனால் பிச்சை எடுத்தாவது மனைவியையும் குழந்தையையும் பராமரிப்பதற்கு வந்து அவர்கள் அந்த ஜீவனாம்சம் வழங்க வேண்டும். பொதுவாக இந்த ஜீவனாம்சம் என்பது, அந்த இடைக்கால ஜீவனாம்சம் என்பது வழக்கு காலத்தில் தன்னை பராமரித்து கொள்வதற்காகவும் குழந்தையை பராமரிப்பு கொள்வதற்காகவும் மற்றும் வழக்கு நடத்துவதற்காகவும் பயன்படக்கூடிய ஒரு நிதியாக இருக்கிறது. அதனால் அந்த இடைக்கால ஜீவனாம்ச மனுவில் வந்து உதகை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை வந்து உறுதி செய்து கணவர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். பொதுவாக இன்றைக்கு குடும்பங்களில் வந்து விவாகரத்து கருத்து வேறுபாடு மூலமாக விவாகரத்து வழக்குகள் தாக்கல் செய்வது அதிக எண்ணிக்கையில் பதிவாகி வருவது நீதிமன்றங்களில் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே குடும்பத்திற்குள் வந்து ஒத்துழைப்பு ஒத்துழைப்போடு ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழும் போக்கு வந்து நிலை பெற்று வந்தால் இது போன்ற விவாகரத்து வழக்குகள் வந்து நாளுக்கு நாள் குறையக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்குண்டான பதில்கள் அல்லது அது குறித்த காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.